நான் கும்பிட தொடங்கும் போது எனக்கு குருனா யாருன்னே தெரியாது, எனக்கு சாமி தான் தெரிஞ்சது. ஆனா சாமியை கும்பிட்டுட்டே இருந்தேன். நான் பக்குவமான பையன் பக்குவம் ஆயிட்டாண்டா, இதோ வந்து விடுகிறேன் என்று நீங்கள் எந்த தெய்வத்தை உயிருக்குயிராக பிடித்து கொண்டிருந்தீர்களோ அதே தெய்வம் இப்போது குரு வடிவமாக முன்னே வந்து நிற்கும்.
என்ன பொறுத்தவர காவியம் என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி, பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சேனே காப்பாத்தி, எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கிரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
வாழ்த்தி உன்னை பாடவே வார்த்தை தோன்றவில்லையே.